அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் மக்களே. Nida farm India சேனல்லிருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். நம்ம சேனலில் வந்து யார் பார்க்குறீங்களோ ப்ளீஸ், நான் எங்களோட தாழ்மையான ஒரு விண்ணப்பம், வேண்டுகோள், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வியூஸ் வரணும், அப்போ தான் நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகும். நிறையா வீடியோஸ் போடுவேன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி வந்து ஒரு வீடியோ வருங்க. அப்போது மார்ச் மாதம் ஃபுல் மந்த் என்ன ப்ரைஸ் போச்சுன்றதை ஃபுல் டீட்டெயிலோடு நான் உங்களுக்கு வந்து நான் அப்லோடு பண்ணுறேங்க. இது வந்து கத்திரிக்காய் இப்போ அறுவடை நடந்துகிட்டு இருக்குங்க, அதனுடைய பதிவு தாங்க. ஷார்ட்டாக நான் வந்து சொல்லிடுறேங்க எப்படி இந்த பயிர் நம்ம பண்ணுறோன்றதை நம்ம ஷார்ட்டாக சொல்லிவிட்டு, நம்ம ஏன்னா ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். பட் ஈவன் நம்ம புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னாங்க கத்திரிக்காய் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம இந்தியாவில் நெல்லுக்கு அடுத்தபடியாக ஹையஸ்ட்டாக வந்து பயிர் பண்ணுற ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கத்திரிக்காய் தாங்க முதன்மையானது. இதில் நிறையா ரகங்கள் இருக்குது. நாட்டு ரகம் இருக்குது, வீரிய ஒட்டு ரகம் இருக்குது, அதான் ஹைப்ரிட்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இந்த மாதிரி ரகமெல்லாம் இருக்குங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பட்டம் இது வந்து ஸ்பெசிஃபிக் பண்ணுறாங்க, ஆடி மாதம் பா மாசி மாதம்னு சொல்கிறாங்க. பட் சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரி அந்த மாதிரி மாதத்தில் வந்து நடலான்னு சொல்கிறாங்க. பட் ஈவன் இப்போ இருக்கிற நம்ம தமிழ்நாட்டோட கிளைமேட்டிக்கல் வைஸ் பார்க்கும்போது நம்ம வந்து மார்ச், ஏப்ரல் அண்ட் மே இந்த மூணு மாதம் வந்து நம்ம வந்து சில விஷயங்கள் தவிர்க்கிறது வந்து நல்லதுங்க. காரணம் கேட்டிங்கன்னா தண்ணி பற்றாக்குறை தான் அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். தண்ணி நல்லா இருக்கிறவங்க பண்ணலாங்க. இது தண்ணி எங்கெல்லாம் குறைவாக இருக்கோ அவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு குறிப்பு, ஒரு செய்திங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விதை மூலயமா கூட நம்ம நாற்று பண்ணலாங்க. இல்லைன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து நம்ம வந்து இது கொண்டு வந்துடலாங்க. அதாவது நம்ம வந்து ச சாப்ளிங் கொண்டு வந்துடலாம். ஒரு சாப்ளிங் வந்து நாங்கள் வாங்கினது வந்து அறுபதுலேருந்து ஒரு ஐம்பது பைசா இருக்குங்க. இது வந்து நிறையா வகைகள் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி வகை உங்கள் மண்ணுக்கு ஏற்ற பார்த்து நீங்கள் அது அது பண்ணிக்கிங்க, அதுதான் சிற சிறப்பாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இயற்கையும் பண்ணலாம், செயற்கை உரங்களும் பண்ணலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிலம் தயாரித்து அதோட ஏர் ஓட்டி நல்லா ஒரு பொலபொலப்பு தன்மை வந்ததுக்கப்புறமாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா செம்மண், களம், அது மணல் கலந்த செம்மண், கரிசல் மண், இதெல்லாம் நல்லதுங்க. இது நல்லா புழுதி நல்லா ஓட்டிட்டுங்க நம்ம என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து இயற்கையாக பண்ணுறீங்க அப்படின்னா தென்னை நார் க தென்னை நார் கழிவு இருக்குங்க பார்த்தீங்களா, அது ஒரு மூணு டன் கொண்டு வந்து போடலாம் ஒரு ஏக்கருக்குங்க. தொழு உரம் வந்து ஒரு அஞ்சு டன் போடலாங்க. இல்லைனா மண்புழு உரம் வந்தால் ஒரு டன் போடலாங்க. இது ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து போட்டால் சிறப்பாக இருக்குங்க. இது வந்து இயற்கையாக பண்ணுறவங்களுக்குங்க. இதே நீங்கள் செயற்கையாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து வரிசைக்கு வரிசை வந்து மூணு மூணு அடி போட்டுக்கிட்டுங்க. செடிக்கு செடி ரெண்டரை அடி. பட் ஈவன் நம்ம வந்து ஒரு கணக்கு நல்லா ஈவனாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு வச்சுக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் ப போட்டிங்கன்னா நம்ம வந்து செடி நட்டோம்னா கத்திரிக்காய் வந்து நல்லதுங்க. நீர் நிர்வாகம் அதுதான் நான் சொன்ன மறுபடியும் சொன்ன பார்த்துங்க. இது வந்து நம்ம வெயில் அதிகமாக இருக்கும்போது ஃப்ளட்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க கத்திரி செடிக்கு. நம்ம தண்ணி வந்து லேட்டாக விட்டாலோ இல்லை தண்ணி நம்ம வந்து விடாமல் விட்டாலோ நம்ம வந்து ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகுங்க. அது மட்டும் நம்ம நல்லா சிறப்பாக பார்த்துக்கணுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம தண்ணி விடணும், உயிர் தண்ணி விடணுங்க. அதுக்கப்புறம் களை நிர்வாகம், நம்ம வந்து களை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இருபது நாளில் நம்ம வந்து களையை வந்து எடுத்துடணுங்க. இது என்னோடய சின்ன சஜஷன். இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தோட்டத்தில் களைகள் வருதுன்னா நம்ம அந்த அந்த வினாடியை நம்ம வந்து டக்கு டக்குன்னு அதை அதை நம்ம இமீடியட்டாக நம்ம வந்து சால்வ் பண்ணிடணுங்க. அந்த களையை நம்ம வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம்னு சொன்னால் அது வந்து பெரிய வேலையாக போயிடுது. மேன் பவர் காஸ்ட்டும் கூடி போகுது, நமக்கு வர லாபம் வந்து குறைஞ்சிடுங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து பார்த்துக்கணுங்க. நீர் வந்து தேங்காமல் பார்த்துக்கணுங்க. வேர் அழுகல் நோயெல்லாம் நிறையா வரும் இதில். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நிறையா பார்த்துக்கணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ ட்ரைகோடர்மா விரிடி, அப்புறம் வந்து மக்கிய தொழு உரம், இதெல்லாம் நம்ம வந்து போட்டு நம்ம வந்து ச பயிரில் வந்து த ஒரு லிட்டருக்கு வந்து பத்து கிராம் ட்ரைகோடர்மா விரிடி போட்டோம்னா நம்ம சாயந்தரம் ஈவினிங் டயத்தில் வந்து தெ நம்ம வந்து தெளிக்கலாங்க. இது வந்து வேர் அழுகல் இல்லாமல் நம்ம வந்து காப்பாற்றலாங்க. இதே நீங்கள் ரசாயன முறையில் நீங்கள் பண்ணணும்னு நினை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லிட்டர் ப தண்ணிக்கு ரெண்டு கிராம் கார்பன் டைசம், அதாவது கார்பன் டைசம் மேங்கோசிப், இது வந்து சாப் பவுடர்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா வேராண்டனை வந்து நம்ம நனைகிற மாதிரி ஊற்றுனோம்னா நம்ம என்ன சொல்கிறது, நம்ம அந்த ஒரு வேரழுகல் நோய் இல்லாமல் பார்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வைரஸ் நோய், இலை பச்சையம் வந்து ஒரு மாதிரி வெளு வெளுத்து போயிருக்குங்க. அதெல்லாம் இருக்கும் நோய் வந்தால் அதெல்லாம் நம்ம எடுத்து போச்சு எடுத்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து போட்டுருணுங்க, வைக்கக்கூடாது தோட்டத்தில். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சி இதெல்லாம் இருக்குங்க. சாறு உறிஞ்சும் பூச்சி, அஸ்வினி பூச்சி, இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து அந்த தாக்குதல் வந்து நிறையா இருக்குங்க. அப்புறம் நம்ம த இந்த அதேமாதிரி இலையெல்லாம் வந்து அடியில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு செடிகளை வந்து ஒரு ரேண்டமாக நம்ம செடி நம்ம வந்து பார்க்கணுங்க. அப்போ தாங்க நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம கட் கட்டுப்படுத்தி நம்ம ப்ரொடக்ஷன் கொண்டு வர முடியுங்க. இப்போ நம்ம வந்து இப்போ அசிபிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து ரெண்டரை கிராமுங்க. நிம்பு செடின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. அது ஒரு மூணு மில்லி கிராம் சேர்த்து என்ன பண்ணலான்னா, இது ஒரு காம்பினேஷன் இல்லைங்களா. இதுக்கு அடுத்த ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இமிட்டா குளோர் இமிட்டா குளோரின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. அது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு மில்லி இது போட்டு நம்ம ஓரளவுக்கு நம்ம அந்த அஸ்வினி பூச்சி கட்டுப்படுத்தலாங்க. அதேமாதிரி தண்டு துளைப்பான் இருக்குங்க. அதை வந்து நம்ம தண்டெல்லாம் நம்ம காலி பண்ணுறோங்க. அது அந்த இதெல்லாம் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்டு துளைப்பான்னா அந்த குருத்து வரும் பாருங்கள், தண்டு து குருத்து இந்த இடம் தாங்க அது புழு உட்காந்து நம்மளை இது அடிக்கும், க நம்ம வந்து செடியை வந்து சாகடிக்கும். அப்போ நம்ம இந்த செடியை நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அந்த குருத்து உடச்சி பார்த்தாலும் நம்ம உள்ள கண்டுபிடிச்சிடலாங்க இதில் வந்து என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் இயற்கை முறையில் நீங்கள் வந்து பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நினச்சிங்கன்னா இது வந்து நம்ம ட்ரைகோடர்மா அதுக்கப்புறம் கைலோனில்ஸ், இது ரெண்டுமே பண்ணலாங்க. நாலு சிசி போட்டு நம்ம தண்ணியில் வந்து த இது தண்ணியில் கலந்து நம்ம தெளிக்கலாங்க. இல்லாட்டி நம்ம வந்து இனக்கவர்ச்சி பொறின்னு சொல்லுவாங்க. அது வந்து மஞ்சள் கலர் அட்டை இருக்கும், நம்ம வந்து லேம்ப் வைப்பாங்க. இது ரெண்டு பேட்டர்ன் இருக்குங்க நமக்கு அதை பண்ணுறதுல. இது ரெண்டில் ஏதாவது ஒரு பேட்டர்ன் நம்ம வந்து பண்ணி கூட நம்ம வந்து அதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாங்க. அதே மாதிரி இந்த பிவேரியா பேசியானான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. பேசியான்னு ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம் என்ற அளவு கலந்து நம்ம செ செடியை வந்து நல்லா நனைகிற மாதிரி தெளிக்கலாங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாங்க. நீங்கள் வந்து இயற்கையாக போடுற போ இயற்கையாக பண்ணணும்னு நினச்சா வேப்பம் புண்ணாக்கு, தொழு உரம் இதெல்லாம் வந்து காமனுங்க. காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் நம்ம எல்லாமே செய்கிறது தாங்க. வேப்பம் புண்ணாக்கு பண்ணுறது, அப்புறம் ம மணிலா புண்ணாக்கு பண்ணுறது, தொழு உரத்தோடு சேர்ந்து கலந்து பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்போஸ்டான உரங்கள் போடுறது, இதெல்லாம் வந்து இயற்கையாக நம்ம பண்ணுறது தாங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா வடிகட்டணுங்க. அதாவது நல்லா ஃபில்ட்ரு பண்ணணும். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஒரு டூ ஹண்ட்ரடுலேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மில்லி வரை, அதாவது நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஏழு லிட்டர் டேங்க் வச்சுருக்கீங்கன்னு வச்சிங்களேன், ஸ்ப்ரே பண்ணுற டேங்க்கு, இது வந்து ஒரு இரநூறு மில்லி போட்டுங்க. பத்து லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி வச்சுருந்தீங்கன்னா ஒரு முந்நூறு மில்லி இதில் எல்லாமே க அரைச்சி நல்லா தண்ணி வடிகட்டி பத்து லிட்டர் தண்ணியோட முந்நூறு மில்லி நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்தலாங்க. இது வந்து இயற்கை முறையில். இதே நீங்கள் வந்து ரசாயன முறையில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலான்னா குயினால் பால்ஸ் குயினால் பால்ஸ் சொல்லிட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல்ஏ அஞ்சு மில்லு எம்எல் அது போடலாம். ரெண்டு எம்எல் வந்து வேப்ப எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் க போட்டு கலந்து நம்ம வந்து அடிக்கலாங்க. இது காயை வந்து நம்ம ஏதாவது சொத்தை பண்ணுறது பார்த்திங்களா, அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா குளோரின் பைரிபாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மில்லி வந்து போட்டு நம்ம தெளிக்கலாங்க. நிறையா மருந்து இருக்குங்க. அதாவது செயற்கையிலும் சரி இயற்கையிலும் சரி நிறைய முறைகள் இருக்குது, நிறைய மெத்தடு இருக்குது.
இதில் வந்து நிறையா மருந்து இருக்குங்க. நம்ம ஓவராலாக நம்ம சொல்லியிருக்கோம் மருந்து.
இது எல்லாமே வந்து பொதுவானது தாங்க.
இப்போது நம்ம என்ன உங்கள்கிட்ட அடுத்து சஜஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு அக்ரோ சர்வீஸ் ஷாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடை வந்து நல்லா கடையாக பாருங்கள்.
நம்ம தோட்டத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைக்கு என்ன மருந்து அடிக்கணுங்கிறது நான் ஒரு ரேண்டமாக உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேங்க. அப்படி ஒரு வேளை
இதில் நிறையா பேர் கடைங்க இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற அந்த ப்ராடக்ட்டை வந்து எப்படியா நம்ம தலையில் கட்டணும்னு தான் பார்ப்பாங்க. அதனால் நாலு பக்கம் ஒரு உங்கள் ஏரியா பக்கம் கொஞ்சம் நல்லா நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு அந்த கடையை போய் போயிட்டு நீங்கள் அங்கே கடையில் போய் காட்டுங்க. அவங்க ஓரளவுக்கு ரீசனபுளாக கொடுப்பாங்க. பட் நான் சொன்ன அந்த மருந்துகள் எல்லாமே வந்து ஒரு சிறப்பான மருந்து தாங்க. அடி உரம் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி வைக்கலாங்க. அதுக்கப்புறம் என்பிகே உரம் வைக்கலாம், ஃபேக்டாம்பஸ் வைக்கலாங்க. இது ஃபேக்டாம்பஸ்லாம் நல்ல சிறப்பான உரங்க. நீங்கள் தா தாராளமாக நீங்கள் அடி உரமாக வைக்கலாங்க. நல்ல இது. இல்லை உங்கள்கிட்ட ஆட்டு எரு, மாட்டு எரு, சாணம் இருக்குது, கம்போஸ்ட் உரம் இருக்குன்னா நீங்கள் அதுவும் வைக்கலாங்க. நம்ம யாருமே வந்து செயற்கைக்கும் இயற்கை இயற்கைக்கும் எதிரானவங்க, இயற்கைக்கு எதிரானவங்க யாருமே கிடையாதுங்க. எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு காய் வந்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம ஒருத்தருக்கு கன்சூமர் தரோம்னா அதிகபட்சம் நம்ம வந்து பார்க்குறது பா பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயற்கையாக தாங்க பண்ணுறோம். ஓ நாங்கள் வந்து இந்த தோப்பில் இந்த விவசாயம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ தொழு உரம் வச்சுருக்கோங்க அடி உரமாக.
அடி அடி உரம் அஞ்சு கிலோ வச்சோம். மேலே வந்து இஞ்சி பூண்டு கரைசல் தாங்க, வேப்ப எண்ணெய் கரைசல், இது தாங்க மெயின் மெயினாக வந்து நாங்கள் வந்து மேலே தெளித்தது. அடி உரம் வந்து எல்லாமே கம்போஸ்ட் உரம் தாங்க. ஒரு டென் டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ்க்கு வந்து கம்போஸ்ட் உரம் தாங்க அடி உரமாக வச்சு களை இல்லாமல் வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டோங்க. நாங்கள் வந்து செயற்கைக்கு நாங்கள் போகலைங்க, எல்லாமே இயற்கையோடு தான் வந்து விவசாயம் பண்ணுறோம். நான் வந்து செயற்கையும் ஏன் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கா தேவைப்படுறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதையும் நான் சேர்த்து சொல்கிறேன். இது வந்து நமக்கு எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு நீங்கள் அதை பாருங்கள். இந்த மாவு பூச்சியெல்லாம் வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா சேம் அகைன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு லிட்ரு தண்ணிக்கு வந்து மீன் எண்ணெய் இருந்து இருக்குது அஞ்சு எம்எல் அது பண்ணாங்க. இல்லைன்னா அசிபேட்டு சொல்லிட்டு ஒரு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்செக்ட் ஆசிட்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிராம் எடுத்து நம்ம ஒரு அந்த தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணியில் போடலாம். இல்லை பத்து லிட்டர் தண்ணியில் ரெண்டரை கிராம் போட்டு நீங்கள் நாங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணலாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது அறுவடை தான். நம்ம எல்லாமே பண்ணோம்னா நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வந்து ஃப்ளவரிங் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே வந்து நமக்கு பிஞ்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் அறுவடை தாங்க. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு நாளைக்கு ஒரு முறையோ நம்ம வந்து இந்த <clears throat> அறுவடை பண்ணி நம்ம கொண்டு போய்ட்டு மார்க்கெட்டில் நம்ம வந்து சேல் பண்ணலாங்க கத்திரிக்காயை. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக சேல் பண்ணது என்னாச்சுன்னாங்க, ஒரு கிலோ வந்து பத்து ரூபாய்க்கு எடுத்தாங்க. இப்போ ரொம்ப க நமக்கு வந்து மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாபமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா நமக்கு வந்து லாபம் வரணுங்க. அப்படி வந்தால் தான் நமக்கு வந்து ஒரு லாபமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு இரு பத்து ரூபான்லாம் போச்சுன்னா நம்ம பண்ண செலவுக்கும் நம்ம உழைப்புக்கு நம்ம அந்த தோட்டத்தில் நம்ம பண்ண தண்ணி பாய்ச்சினது, ஏர் ஓட்டினது, பார் போட்டது, செடிங்களை கொண்டு வந்து நட்டது, பராமரித்தது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பத்து ரூபா தாங்க நமக்கு வந்து பத்து ரூபா வந்தால் எல்லாம் செலவாக செலவாக அடங்கும். இன்னொரு பத்து ரூபா வந்ததுன்னா நமக்கு வந்து நம்ம உழைச்ச உழைப்பு வரும். இன்னொரு பத்து ரூபா சேர்ந்து வந்ததுன்னா நமக்கு லாபமாக வரும். பட் ஆனால் பத்து ரூபா தாங்க போகுது. தக்காளி, காய்கறி, வெண்டை வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லக் இருக்கணும். லக் இருக்கும்போது மட்டும்தாங்க நல்ல ப்ரைஸு. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சம்பாதிக்கிறதுனா டைரக்ட் நம்ம வந்து கன்சூமருக்கு கொண்டு போனால் மட்டும்தான் நம்மளால் நல்லா சம்பாதிக்க முடியுங்க. கடைங்களில் கொண்டு போகிறது கொண் கொண்டு போகிறது இல்லை ஹோல்சேலில் கொண்டு போனால் நம்மளால் பெருசாலாம் லாபம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாதுங்க. மேக்ஸிமம் வந்து நாங்கள் வந்து ஃபோக்கஸ்டு பண்ணுறது எல்லாமே வந்து கன்சூமர் தாங்க. ட home to home to home டெலிவரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கன்சூமர் தான் நாங்கள் வந்து மேக்ஸிமம் பிளான் பண்ணுறோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போகும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டும் ரீசனபுளாக இருக்கும், நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்க. அதனால தாங்க நம்ம இந்த மாதிரி மெத்தட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுங்க. இதுக்கு அடுத்தது வந்து இந்த நம்ம நம்ம இந்த அடுத்து நம்ம இப்போ இந்த இதில் சொல்ல வர வேண்டியது என்னென்னா, ஒரு ரெண்டு மூணு விஷயம் நம்ம வந்து சொல்கிறோங்க. என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து
ஒரு ஆறு மாதம் வந்து நம்ம இந்த பயிர் வந்து நம்மளால் மகசூல் எடுக்க முடியுங்க. இதில் ஒரு ஆவரேஜாக ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து செடி நம்ம நட்டோம்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிலோ இல்லை இல்லை எண்பது கிலோ நம்ம வந்து நம்ம அறுவடை பண்ணோங்க. அந்த மாதிரி நம்ம அறுவடை பண்ணால் தான் நமக்கு வந்து ஒரு லாபகரமான ஒரு பயிராக அது இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம உழைப்பு தாங்க, அதனால தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சில புள்ளி வண்டு, சாம்பல் கூன் வண்டு, இந்த மாதிரி வண்டுலாம் வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு க இது சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது மணல் கிணல் மணல் இருந்ததுன்னா அதோட சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு மார்னிங் டைமில் ஒரு நல்ல ஒரு பனி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்தில் போய் மேலே தெளித்து விடுங்க. அந்த அந்த இந்த கூன் வண்டு, புள்ளி வண்டு இதெல்லாம் வராதுங்க. இந்த அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப மாவு பூச்சி, தத்து பூச்சின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மில்லி எம்எல் சொல்லுவாங்க, மில்லி லிட்ரு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் அமினோ அமிலம் சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து அதுவும் நம்ம வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணலாங்க. இது எல்லாமே இயற்கையை சார்ந்ததுங்க. அதுக்கப்புறம் சூடோமோனாஸ் இருக்குது, பாஸ்போ பாக்டீரியா இருக்குது. இதெல்லாம் தொழு உரத்தோடு சேர்ந்து போட்டோம்னா அதனுடைய என்ன சொல்கிறது, நம்ம கம்போஸ்டான உரத்தோடு நம்ம சேர்த்து போடும்போது கோடான கோடி குரோமோசோம் வந்து டெவலப் ஆகும், மண் வளமாகும், சே வேர் வந்து நம்ம சீக்கிரமாக வந்து அப்சர்வ் பண்ணி நம்ம வந்து நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் கொடுக்குங்க. இதுதாங்க நம்ம வந்து இந்த கத்திரிக்காயில் நாங்கள் பின்பற்ற முறை. நாங்கள் எல்லாமே இயற்கை தாங்க பண்ணோம். இதில் நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தொழு உரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சூடாமோனாஸு, பா இந்த பாஸ்போ பாக்டீரியா, அதுக்கப்புறம் விரிடி, இதெல்லாம் நம்ம அது கூட சேர்த்துக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் கோமியம் வந்து அது கூட அந்த கம்போஸ்ட்டோட நம்ம வந்து கோமியத்தை மேலே நல்லா ஊற்றி நல்லா கம்போஸ்ட் பண்ண வச்சு அந்த உரத்தை கொண்டு போய் போட்டோங்க. இந்த உரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான உரங்க. நம்ம எல்லா பயிருக்கும் இது வந்து நல்ல சிறப்பான உரம். மல்லி, குண்டு மல்லிக்கு மட்டும் வைக்காதீங்க. ஏன்னா வந்து வச்சிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழு உண்டாகி அந்த புழு வந்து நம்ம செடியை வந்து நாசம் பண்ணுறோம். அதனால் அது பண்ணக்கூடாதுங்க. வைக்கலாம், பட்டு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஒரு ஒரு இயர்லி ஒன்ஸோ இல்லை டூ இயர் ஒன்ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் வைங்க. நம்ம செடிக்கு அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்குங்க. எல்லாமே இது மாதிரி தான் ஆகுன்றது ரூல் கிடையாதுங்க. எல்லாருக்குமே ஒரு சில இடத்துல மாறும். அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. Thank you so மச்ங்க. நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு சேனலுங்க. Thank you so much. Thank you for your support. Thank you.